Hello everyone, welcome back to 5MAI channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது LLM. So LLM என்ன? LLMன்றது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஜென்ரேட்டிவ் ஏஐக்கு. ஓகேங்களா? ஜென்ரேட்டிவ் ஏஐ டெக்னாலஜியை இந்த மாடலை யூஸ் பண்ணி தான் ஜென்ரேட்டிவ் ஏஐ இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ LLMஸ்னால் என்ன? ஸோ நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்த எபிசோட்ஸ் எல்லாத்துலேயும் நம்ம பார்த்தோம். ஸோ எப்படி வந்து மிஷினை ட்ரெயின் பண்ணுறோம், deep learning, neural networks, natural language processing, so இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் டேட்டாஸை வச்சு ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு விஷயம்தான் LLM. ஓகேங்களா? ஸோ இந்த LLMக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ChatGPT, Gemini, Google Gemini, Llama, Claude இதெல்லாமே வந்து LLMக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஸோ இதில் தான் என்டையரான எல்லா விஷயங்களும், அதாவது இமேஜ் ஆகட்டும், புக்ஸ் ஆகட்டும், எல்லா விதமான ட்ரைனிங்கும், எல்லா ட்ரைனிங் டேட்டாவும் இந்த LLM தான் இருக்குது. ஸோ இந்த LLM use பண்ணி தான் ஜென்ரேட்டிவ் ஏஐ நம்ம வேலைகளை வந்து ஈஸியாக ஆட்டோமேட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து டேட்டா போயிருக்கும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்மளோட புக்ஸு, வெப்சைட்ஸு, ஸோ என்னென்னலாம் அவைலபிலிட்டி இருக்கோ, ஸோ அது மூலயமா இந்த LLMல டேட்டாவை கொடுத்து ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி டோக்கனைசேஷன்ற மெத்தடில் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படின்னா ஒரு பெரிய டேட்டாவை மொத்தமாக கொடுக்க முடியாத, ஒரு சங்க் சங்காக அது சின்ன சின்னதாக பிரித்து அது கொடுத்துருப்பாங்க. அதுவுமே டோக்கனைசேஷன் பேசிஸில் தான் நமக்கு வந்து டேட்டாவை வந்து கேதர் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? அதை வந்து யூஸ்வலி கிரெடிட்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. Let's see இந்த லேட்டர் எபிசோட்ஸ் அதை பற்றிலாம். ஸோ இப்படி வந்து ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு டேட்டாவை வச்சு தான் நமக்கு வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ ஒர்க் ஆகுது. ஸோ ஜென்ரேட்டிவ் ஏஐ டெக்னாலஜிக்கு ரொம்ப ஒரு பேக் போனாக, ஒரு மெயின் மூளையாக இருந்து செயல்படுறது இந்த LLM model தான். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம்? இப்போ நீங்கள் ஒரு ChatGPT இல்லை இந்த Google Gemini, Claude, Perplexity, Llama, so இதெல்லாம் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு விஷயத்தை நீங்கள் டைப் பண்ணிகிட்டே இருக்கும்போது நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணுதுல. ஸோ இதெல்லாம் தான் இதனோட கோர் ஃபங்க்ஷன். ஸோ நம்ம ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்து என்னன்றதை ப்ரெடிக்ட் பண்ணி கொண்டு வரும். ஸோ அந்தளவுக்கு இதில் வந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது அந்தளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? கொடுக்கப்பட்ட டேட்டா வச்சு ஸோ இப்போ இது கேட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் இதை தான் இவங்க கேட்கலாம் அப்படின்னு அது ப்ரெடிக்ட் பண்ணுற அளவுக்கு அந்த LLMs அந்த அளவுக்கு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பேசணும் இல்லைங்களா? ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பேசிட்டே இருப்பார், ஓகே இவர் அடுத்து இதுதான் இந்த வார்த்தையை தான் சொல்ல வருவார், இல்லை இதை தான் கேட்க வருவாருன்னு ஒரு கெஸ் பண்ணுறோம்ல. அதே மாதிரி தான் இந்த LLMஸும் நான் தான் கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சுக்கிட்டு டேட்டாஸை வச்சுட்டு ஸோ நம்ம ஒரு விஷயத்த கேட்கும் போது அதை ப்ரெடிக்ட் பண்ணி, ஓ அடுத்த வேர்டு இவர் இந்த சென்டென்ஸ் டைப் பண்ணும்போது அடுத்த வேர்டு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர அளவுக்கு இது வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. That is this its core function. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படி சொல்ல, எப்படி இது ஒர்க், ஓகே LLMனா என்னன்னு தெரிஞ்சிச்சு, ஓகே. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்ததான். ஸோ நம்ம நியூரல் நெட்ஒர்க்கில் டீப் லேர்னிங் வந்து எப்படி நடந்துட்டு, ஸோ நோட் அண்ட் லேயர்ஸ் இருக்குது. ஸோ அதில் நிறைய லேயர்ஸ் இன்க்ளூட் ஆகும்போது டீப்பாக லேர்ன் பண்ணுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த டெக்னாலஜியை வச்சு தான் இது எல்லா லாங்குவேஜை ப்ராசஸ் பண்ணி, அதாவது NLP, அதாவது நம்ம நேச்சுரலாக பேசுகிற லாங்குவேஜை அது வந்து ப்ராசஸ் பண்ணி, ஸோ நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கான இன்ஃபர்மேஷனை அந்த LLMல இருந்து சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நமக்கு ஆன்சராக அவுட்புட்டாக கொடுக்குது. ஸோ அது என்ன வேணாலும் சரி, அதாவது நீங்கள் ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இமெயில், இது ஒரு சுச்சுவேஷனை கொடுத்து எனக்கு இமெயில் ரைட் பண்ணணும், ரைட் பண்ணி தரோம். அதுதான் நம்ம சும்மா ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக இங்கே போட்டிருக்கோம். The sun rises in the அப்படின்னு நம்ம போடும்போது இன் ஈஸ்ட் அப்படின்றது டிஃபால்ட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். Because ஏற்கனவே அது ஆல்ரெடி லேர்ன் பண்ணிருச்சு. ஏற்கனவே நம்ம ஒரு டேட்டா அதுக்கு இன்புட் கொடுத்து அதை லேர்ன் பண்ண வச்சிருக்கோம். ஓ, சன்னுனா ஈஸ்டில் தான் வந்து ரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கனால நம்ம இந்த the sun rises in the அப்படின்னு போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக அது ஈஸ்ட்ன்றதை ப்ரெடிக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தான் LLMs generative ஏஐக்கு ஹெல்ப் பண்ணுது. இதை வச்சு தான் ஜெனரேட்டிவ் ஏஐ வச்சு நம்மளுடைய ரிப்பீட்டேட்டிவ் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட்டோமேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸ் இந்த ஜெனரேட்டிவ் ஏஐ பேஸ் பண்ணி ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ChatGPTலாம் நம்ம போயிட்டு கொரிஸ் கேட்குறோம், அதுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்குது. ஒரு இமெயில் வேணும் ரைட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அதுக்கு நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். இப்போ கோடிங் வேர்ல்ட்லையும் வந்து இது வந்து இம்பாக்ட் பண்ணியிருக்கு. ஸோ எப்படின்னா, நமக்கு வந்து ஒரு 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 அப்ளிகேஷன் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கோடு வேணும் அப்படின்னா அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா it gives us the code, entire கோடை நம்ம கொடுக்கும், அந்த கோடை நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏற்கனவே நம்மளுடைய பிகினிங்கில் நம்ம எபிசோட ஸ்டார்டிங்கில் நம்ம பேசினது தான், ஒரு விஷயத்த கேட்குறது ஓகே, நம்ம வேலையை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக ChatGPT கிட்ட நம்ம விஷயத்த கேட்குறது ஓகே. ஆனால் அதை கொடுக்கறத அப்படியே வாங்கி அப்படியே யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு கான்வர்சேஷனல் மெத்தடை மெயின்டைன் பண்ணுங்க. எப்போவுமே ஒரு கோடு வேணும்னாலும் இந்த ஒரு பர்டிகுலர் டாஸ்க்குக்கு எனக்கு ஒரு கோடு வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க, அந்த கோடை அது கொடுத்தாலும் அந்த கோடை ரிவ்யூ பண்ணிட்டு உங்களுக்கு அதில் அடிஷ்னல் இன்புட் என்ன இருக்குது, இல்லை அந்த கோடு வேற மாதிரி சேஞ்ச் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் தான் யோசிச்சு நீங்கள் ஒரு கான்வர்சேஷனால் பண்ணீங்கன்னா தான் எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்ஸை நம்ம பார்க்க முடியும். ஸ்டில் இது ஒரு மிஷின் தான். So it's not a human. So நம்ம வேலையை ஈஸி பண்ணலாம், பட் நம்ம அளவுக்கு திங்க் பண்ணல, இன்னும் அக்யூரஸியில் இன்னும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிடும். பட் அந்த அக்யூரஸியை பர்ஃபெக்டாக கொண்டு வர்றது தான் ஹியூமனோட வேலை. அதனால தான் ஜென்ரேட்டிவ் ஏஐ இருந்தாலும் ஹியூமனோட ஜாப் இன்னமும் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா, சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இதனால தான். ஸோ அதுக்கு நம்ம இன்புட்டை கொடுத்து, அதாவது லிட்டரலாக இந்த மிஷினை, அந்த மிஷினுக்கு ஒரு விஷயம் தெரியும், ஆனால் அந்த மிஷினை எப்படி வேலை வாங்கணும்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா எஃபெக்டிவாக போகும். So still manual intervention is there. So அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ண வேண்டியதில் ஏஐயோடைய இந்த டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா you can sustain. ஓகேங்களா? சூப்பர். இந்த விஷயம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுக்கும். ஸோ ஃபைனலி ஜெனரேட்டிவ் ஏஐயோடைய backbone is nothing but LLM. So next நம்ம பார்க்க போகிற டாபிக் ஏஐ ஏஜென்ட்ஸ்னால் என்ன, ஒர்க் ஃப்ளோஸ்னால் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கற்றுக்கணும், ஏஐ பற்றி கற்றுக்கணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா please do let me know. Definitely I can help you out. நான் ஒரு செப்பரேட்டாக ஒரு கோர்ஸ் கூட நான் உங்களுக்கு ஹெல்ப், ஐ மீன் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு தரேன். ஸோ அதுலேயும் நீங்கள் லேர்ன் பண்ணலாம். So please continue your support. Thank you so much. Please stay connected with me and share, like and subscribe. Thanks a lot.